ஒன்று.
சில முஸ்லீம் பீப்புள் வந்து தர்காவில் போய் தொழுகிறாங்க. அதே நேரத்தில் வந்து பள்ளிவாசலையும் தொழுகிறாங்க. ஆனால் முஸ்லீம்களுக்கு உருவமே கிடையாது சொல்கிறீங்க. சில பேர் இறந்து போன உருவத்தை வச்சு வணங்குறாங்க. அது முரண்பாடு ஏன்?
சரி, அது சில முஸ்லீம்கள் வந்து தர்கா வழிபாட்டில் இருக்கிறாங்க, சில பேர் முஸ்லீம்கள் பள்ளிவாசலில் போய் தொழுகிறாங்க. அப்போ இந்த வேறுபாடு என்ன காரணம்னு கேட்குறாங்க. முஸ்லீம் சமுதாய மக்களிடத்தில் அனைவருமே இந்த தத்துவத்தை, ஒரு கடவுள் ஒரு குலம் மறுமை சிந்தனை என்கிற தத்துவத்தில் உருவாக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நம்ம சொல்லலை. ஏன்னா இந்த முஸ்லீம் சமுதாயத்திலும் மார்க்கத்தை அறியாத முஸ்லீம் பெயர் தாங்கிகள் Islam த்தை விட்டுவிட்டு பிற மத கலாச்சாரங்களையும் தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்தி வருகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிராக மூட நம்பிக்கைகளையும் மூழ்கி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு கேட்டா, இந்த முஸ்லீம் அல்ல சமுதாயத்தில் உள்ள சில பேர் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர்கள் வந்து ஒரு அரபு நாட்டு இறக்குமதி கிடையாது. அவர்கள் இந்த சமுதாயத்தில் செட்டியார்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ ஒரு நாயக்கியர்களாகவோ இருந்த ஒரு ஏதாவது ஒரு ஜாதி அல்லது மதத்திலிருந்து Islam த்துக்கு வந்தவர்கள். வந்த புதுசுல அவர்களுக்கு Islam த்தை பற்றி மிக தெளிவாக எடுத்து வைக்காத காரணத்தினால் Islam த்தை அவர்கள் அறிந்து கொண்டது என்னன்னு கேட்டா, நம்ம சமுதாயத்துல வந்து பெரிய பெரிய முன்னோர்களை எல்லாம் வணங்கிட்டு இருந்தோம், அப்ப Islam த்திலே அப்படித்தான் போல, பெரிய பெரிய மகான்கள்னு யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்களையும் வணங்கணும் போல இருக்குது அப்படின்னு நினைத்து அவர்கள் தர்காங்கிற ஒரு வழிபாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஒருவன் வந்து நல்ல சீர்திருத்த கருத்துக்களை சொல்லி வாழ்ந்து மரணித்து விட்டானே ஆனால் அவரையே கடவுளாக்கக்கூடிய தத்துவம் Islam த்துல கிடையாது. Islam த்துல வன்மையா கண்டிக்கப்பட்டிருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் இறந்து விட்டாலும் கூட என்னுடைய அடக்கஸ்தலத்தை வணக்கஸ்தலம் ஆக்கிறாதீங்க, யாரும் இதை பெருநாள் கொண்டாடுற மாதிரி ஆக்கி விட்டுறாதீங்கன்னு கண்டிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பாக்குறாங்கன்னா, அது மாதிரி ஒரு நம்பிக்கையை தவறாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். சிலர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஏர்வாடி, நாகூர், அஜ்மீர் இது மாதிரியான தர்காக்களுடைய போட்டோக்களை வைத்துக்கொண்டு அதுதான் Islam த்தினுடைய மூலப்பிதாங்கிற மாதிரி தவறாக விளங்கி வழி தவறி கொண்டிருக்கிறார்கள். ஜோசியங்கிற பேர்ல, வந்து பில்லி சூனியங்கிற பேர்ல, பேய் பிசாசுங்கிற பேர்ல மூட நம்பிக்கையான அறிவுக்கு பொருந்தாத மூடத்தனமான காரியங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நாங்க எப்படி உங்களுக்கு Islam ஒரு இனியமா இருக்கோம், Islam சம்பந்தமா எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நாங்க இந்த திருமறை Quran உடைய அடிப்படையில Islam த்தை உண்மையை உங்களுக்கு விளக்குறோங்கிற ஒரு நிகழ்ச்சி நடத்துறோமோ, அது மாதிரி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக முஸ்லிம் மக்களிடத்திலையும் உள்ள அந்த மூட பழக்க வழக்கங்களை அகற்றும் விதமாகவும், வரதட்சணை போன்ற கொடுமைகள் சமூக கொடுமையிலிருந்து அவர்களை மீட்கும் விதமாகவும் நிறைய விழிப்புணர்வு பிரச்சாரங்களை செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஓரளவு தர்கா வழிபாடுங்கிற அந்த தவறான காரியத்திலிருந்து முஸ்லீம்கள் மீண்டு நாம் ஒரு இறைவனைத்தான் வணங்க வேண்டும், அந்த ஒரு இறைவனுக்கு உருவம் இருக்கிறது, அந்த இறைவனுடைய உருவத்தை இந்த உலகத்தில் வாழ்ந்து நல்லவர்களாக வாழ்ந்து மரணிப்பவர்கள் தான் இறைவனுடைய முகத்தை பார்க்க பாக்கியம் பெறுவார்கள். ஆனால் அந்த உருவத்தை இன்னைக்கு இறைவனுடைய மூஞ்சி இப்படிதான் இருக்கும், கை இப்படிதான் இருக்கும், கால் இப்படிதான் இருக்கும் என்று நாம சித்திரம் செய்து வடிவமைக்க முடியாது.
ஏன்னா நம்ம யார் அந்த உருவத்தை இனி பார்க்கல, அதனால நாமே கற்பனை செய்து எதையும் வடிவடிக்க கூடாதுங்கிற கொள்கை Islam த்தில் இருக்கிறது. அந்த அடிப்படையில முஸ்லீம்கள் வந்து நம்ம ஒரு அந்த காபத்துலா என்கிற இறை இல்லத்தை நோக்கி தொழுது கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இறைவன் நம்மை கண்காணித்திருக்கின்றான். ஏழு வானங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சிம்மாசனத்தில் இருந்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறாருங்கிற நம்பிக்கை இஸ்லாமியர்கள்ட்ட இருக்கிறது. அதே நேரத்துல பூமியில் புதைந்த சில முன்னோர்களை பெரிய மகான்களாக நினைத்து வழிபட்டு கொண்டிருக்கிற தர்கா வழிபாடு Islam த்திற்கு எதிரான வழிபாடு. இது குறித்து முஸ்லீம் மக்களிடத்துல விழிப்புணர்வு படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அவர்களை அதிலிருந்து அந்த தவறான காரியத்திலிருந்து வென்றெடுத்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்குன்னா முஸ்லீம் மக்களிடத்துல கூட இப்ப எப்படி வந்திருக்குதுன்னா நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையெல்லாம் வந்திருக்குது. நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கிறோம், எந்த நேரமும் யாருக்கும் கெட்ட நேரம் கிடையாது. கெட்டவனுக்கு தான் அது கெட்ட நேரம், நல்லவனுக்கு அது நல்ல நேரம், அவ்வளவுதான். அதை விட்டு போட்டு நேரம் என்பது நல்ல நேரம் கெட்ட நேரம் ஆகாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு போலீஸ் ஒரு திருடனை பிடிச்சிட்டாரு. திருடனை பிடித்த போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய உயர் பதவி கிடைக்க போகுது. இப்போ அவருக்கு அந்த நேரம் என்ன? பத்து மணிக்கு பிடிக்கிறார். இந்த பத்து மணிங்கிறது போலீஸுக்கு என்ன? அந்த பத்து மணிக்கு பிடிபட்ட திருடனுக்கு இப்ப என்ன? இவருக்கு கெட்ட நேரம், அவருக்கு நல்ல நேரம், அப்படியே பிரிக்க முடியும்? ஒருவருடைய செயல்களால் அமையுமே தவிர இந்த கால நேரம் என்பது வந்து நாம் வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் பிரிப்போமையானால் நாம் இறைவனை திட்டுறோம்னு அர்த்தம். இந்த இறைவன் தான் இந்த வானம் பூமியெல்லாம் படைச்சான், இரவு பகலையெல்லாம் கொண்டு வந்தான், நேரம் காலத்தையெல்லாம் படைத்த இறைவன் வந்து நம்ம யாரை திட்டுறோம்? இறைவனை திட்டுறோம். மைக் சரியில்லைன்னு திட்டுறோம்னா யாரை திட்டுறோம்? மைக் செட் ரெடி பண்ணவர் சரியில்லை, இது நல்லா இருக்கு. திட்டுறோம்னா யாரை திட்டுறோம்? என்னடா மைக் ரெடி பண்ணார் அப்படின்னு நினைச்சு திட்டுறோம்னு அர்த்தம். அப்போ இரவு பகல் சரியில்லை, இந்த நேரம் சரியில்லை, பத்தரை மணி தப்பா போச்சு அப்படின்னு திட்டுறதா இருந்தால் நாம் இதை படைத்த இறைவனை திட்டுகிறோம்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரியான வேலைகளை முஸ்லீம் சமுதாயத்தில் பெயர் தாங்கிகளாக இருந்து கொண்டு செய்யறதும், வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய கல்லை கட்டி வைத்திருப்பார்கள், பூசணிக்காவை கட்டி வைத்திருப்பார்கள், சின்ன ஒரு தகுடு போட்டு வச்சிருப்பாங்க. எதுக்கு இந்த தகுடு? அந்த தகுடு எடைக்கு போட்ட அளவுக்கு காசு கிடைக்கும். இந்த தகுடு தூக்கி வீட்டுக்கு முன்னாடி வச்சிருப்பாங்க. அந்த தகுடு வச்சிருப்பாங்க. என்னன்னு கேட்டால் புண்ணியம், வீட்டில் ஒரு நன்மை கிடைக்கும் நினைத்துக் கொண்டு முஸ்லீம்கள் இப்படிலாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம உங்களுக்கு புரிய வைக்கிறோம், இப்படிலாம் கிடையாது. நீங்க ரெண்டு மிளகா வைக்கிறதுனாலயோ ஒரு பூசணிக்காய் வைக்கிறதுனாலயோ ஒரு தகுடு வைக்கிறதுனாலயோ எல்லாம் கிடையாது. நம்ம வீட்டு ஒரு ஒருத்தர் வாசல்ல தகுடு வச்சு உள்ள கஞ்சா காய்ச்சினோம்னா போலீஸ் பிடிக்காம இருக்க போகுது, பிடிக்கதான் போகுது. அதான் முக்கியம். ஒவ்வொருத்தருடைய செயல்களை வைத்துத்தான் கணக்கிடப்படுமே தவிர, வாழ்க்கை முறைகளை வைத்தான் கணக்கிடுமே தவிர, நம்ம வாசல்ல எதையும் வைத்து ஒரு பெரிய புண்ணியமோ பாவமோ கிடையாது என்பதையெல்லாம் முஸ்லீம் சமுதாயத்துல ரொம்ப அறியாமை இருக்கிற காரணத்தினால அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி வென்றெடுத்து கொண்டு வருகிறோம். அதை நம்ம ஒரு காலத்துல என்ன செய்யல, அதை வந்து சம உங்களுக்கு வந்து அதை சாதகமா உங்களுக்கு பேசல. தப்புன்னா தப்பு தான், அவர்களும் செய்வதும் தப்பு தான். அவர்களிடத்தில் நாங்கள் இதை எடுத்து சொல்லி விழிப்புணர்வு செய்து கொண்டு வருகிறோம்.